ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, F I Is bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி நிஃப்டி பார்த்தீங்கன்னா பாசிட்டிவில் ஓப்பன் ஆகி பாசிட்டிவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். இந்த வீடியோ மேக் பண்ணுற இந்த நேரத்தில் அவன் ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் அப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான். நைன் டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே போயிட்டு இருக்கான். இன்றைக்கி பாசிட்டிவில் க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இருபத்தி ரெண்டு ஸ்டாக் அனலிஸ்ட் சஜஸ்ட் பண்ண பத்து ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். எல்லாமே mid cap and small cap. அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் சொல்ல போகிறது கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து ஆவரேஜான வீடியோவும் கிடையாது. அந்த கம்பெனியில் ரீசெண்டாக என்னென்ன நடந்திருக்கு, என்னென்ன அப்டேட் வந்திருக்கு, Q four results, stocks, orders, block deal இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது ஆர்டினரி வீடியோ நினச்சி ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு நியூஸ் வந்துச்சு. என்னென்னா, இண்டஸ் டவரில் ஒரு பெரிய ஷேர் ஹோல்டராக இருக்கிறவங்க தான் வோடஃபோன். அவங்க அவங்களுடைய மேஜர் ஸ்டேக்கை வந்து செல் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்தே செல் பண்ண போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவங்கக்கிட்ட இருந்த இருபத்தி எட்டு சதவீதத்தில் கொஞ்சம் சொற்பமான ஷேர்ஸை விற்றுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல பையர் கிடைக்காம அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது நல்ல பையர் கிடச்சிட்டாங்க. ஸோ இந்த வாரத்தில் செல்லிங் நடக்கும், இல்லை அடுத்த வாரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க லேட்டாக பண்ணது அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக போயிடுச்சு. ஏன்னா கடந்த ஒரு வருஷத்தில் ஷேர் வந்து அதோடைய பாட்டம் ரேஞ்ச் நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போயிருக்கான். ஒன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கான். ஸோ வோடஃபோனுடைய wealth one fifty percentage increase ஆயிருக்கு. ஸோ இப்போ வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ஓப்பன் ஆகிருக்கு. பார்த்தா தெரியும், பார்த்தீங்களா? நைன் டே மூவிங் ஆவரேஜ் கீழே ஓப்பன் ஆகிருக்கான். கொஞ்சம் நெகட்டிவில் போகிற மாதிரியான ஒரு ஒரு வால்யூமும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பாருங்கள், ப்ராஃபிட்டில் இருந்தீங்கன்னா செல் பண்ணி வந்துடுங்க. ஸோ இந்த Top ten பங்குகளில் ஃபஸ்ட்டு இருக்கிறது credit access Grameen. Credit access Grameen வந்து கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நிறைய இன்வெஸ்டர்ஸ் அண்ட் அனலிஸ்ட் மூலமாக பை பண்ண ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டாக். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸில் எதுவுமே கொடுக்கல. ஆனால் இன்னுமே எல்லோரும் பை பண்ண சொல்கிறாங்க. கடந்த ஏப்ரல் மாதம் மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஷேர் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவலாக எடுத்துகிட்ருக்கு. லாஸ்ட் வீக்கில் கூட அதை டச் பண்ணி தான் சப்போர்ட் எடுத்திருக்கான்.
ஸோ இந்த கம்பெனியோடைய லாஸ்ட்டு கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து வெளியிட்டாங்க. அதில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது சதவீதம் இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து காமிச்சிருக்காங்க. கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் சுமார் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய். இதுவே லாஸ்ட் இயர் கியூ த்ரீ குவார்ட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு கோடியாக நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. கம்பெனியோடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து எட்நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடியாக இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலி நல்லா இருக்குது. ஃபினான்ஷியலி பக்கா என்ஐஐயும் உயர்ந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு கிடைக்க வேண்டியது பிரேக் அவுட் தான். ஸோ இந்த பிரேக் அவுட் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நைன் டே மூவிங் ஆவரேஜ் வந்து ஒரு அருமையான பாயிண்ட். இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஆயிரத்தி நானூற்றி எண்பதை வந்து ஸ்டாப் லாஸை வச்சுக்கோங்க. என்ட்ரி பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு. ஏன்னா பில்டப் பாருங்களேன், கடந்த மூணு வாரமாக நல்ல பில்டப் இருக்குது. ஸோ இந்த வாரம் பிரேக் அவுட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்டாப் லாஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸ்விங் ட்ரேடுக்கு ஏற்ற பங்கு. ஸோ இதை பை பண்ணீங்க அப்படின்னா இதோடைய டார்கெட்டையும் நான் சொல்லிடுறேன். டார்கெட் வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸில் வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஒரு உகந்ததாக இருக்கும். இதுக்கும் நான் வந்து ஆவரேஜான ப்ரைஸ் ஆக்ஷன் டார்கெட் சொல்கிறேன். ப்ரைஸ் ஆக்ஷன் டார்கெட் பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thirty two percentage upside potential. I D F C first bank. So I D F C பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதில் ஸ்டேக்கை வந்து செல் பண்ண போகிறாங்க, குறிப்பிட்ட ஸ்டேக்கு. ஸோ இந்த பேங்க் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் கிடச்சிருக்கு. கிரெடிட் ஆக்சிஸ் கிராமின் ஃபைவ்க்கு ஃபைவ் ரேட்டிங், இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அனாலிசிஸ் இருபத்தி ரெண்டு சதவீதம் உயர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் ரீசெண்டாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எஃப்டிஐ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. செவன் பாயிண்ட் நைன் நைன் பர்சன்டேஜாக உயர்த்திருக்காங்க. இந்த company board I D F C and I D F C first பேங்க்கையும் merge பண்ணுறதுக்கான அப்ரூவலை மே பதினாலாம் தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ இனி கம்மிங் கம்மிங் மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமல்கமேஷன் வந்து நடக்கும். இது ரெண்டு மூணு வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் தான் நடக்க போகுதுங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. ப்ரைஸ் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். ஷேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்லேருந்து தொடர் சரிவு தான், ஒரு பெரிய ஏற்றம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. பட் இந்த இடத்துல வந்து ஹேமர் பேட்டர்ன், அப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் மாதிரி தெரியுது எனக்கு. எனக்கு மட்டும் தான் தெரியுதான்னு தெரியல. இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு எழுபத்தி நாலு ரூபா ஒரு நல்ல ப்ரைஸ் பேண்டில் சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ இந்த ஃபாலிங் ட்ரெண்ட் லைன் பேட்டர்ன்லேருந்து பிரேக் அவுட் கொடுத்தானா அவன் கண்டிப்பாக ஒரு தொண்ணூற்றி ஏழு ரூபா போக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் நடக்கணும். ஸோ கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணி என்ட்ரு ஆகிறது நல்லது. அப்சைட் பொட்டன்ஷியல் என்னை பொறுத்த வரைக்கும் இருபது பர்சன்டேஜாக இருக்குது. அடுத்தது பிவிஆர் இனாக்ஸ். பிவிஆர் இனாக்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா நெகட்டிவான நியூஸ், நெகட்டிவான சைட்ஸ் வந்து இருக்குது. பட் எனக்கு இந்த பங்கு நல்லா போகுன்ற மாதிரி தெரியுது. காரணம் இவங்க எடுக்கிற அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜிஸ் தான். ரீசெண்டாக ஸ்டார் போர்ட்ஸோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. எதுக்கு? ஒரு செகண்ட்.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா T twenty twenty I C I C I men's world cup இருக்கு இல்லைங்களா, அதுக்கான லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுற ரைட்ஸ் இவங்க தியேட்டர் மூலமாக டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த வருஷம் செவன்ட்டி ஸ்க்ரீன்ஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு நூற்றி இருபது புது ஸ்க்ரீன்ஸை ஓப்பன் பண்ண போகிறாங்க, அதுவும் சவுத் இந்தியாவில். அப்புறம் ஈசி டின்னர் கூட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. அது வந்து அதானியோடைய பேக்கப் கம்பெனின்னு சொல்லப்படுறது. ஈசி டின்னர்லேருந்து அவங்க ஒரு பார்ட்னர்ஷிப்பை எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் நியூஸ். ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஐசிஐசிஐ வந்து எவ்வளோ பெரிய மார்க்கெட்னு தெரியும், அதை தியேட்டர் மூலமாக கொண்டு போகிறது ஒரு நியூ ஐடியாவாக தெரியுது. அண்ட் செகண்ட் திங், இவங்களுடைய டிக்கெட் பிஸ்னஸை விட பேவரேஜஸ் பிஸ்னஸ் நல்லா போகுது. டிக்கெட் எழுபது ரூபாய்க்கு விற்றாங்கன்னா ஸ்நாக்ஸ் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸ்நாக்ஸ் பிஸ்னஸில் ஹெவியான ப்ராஃபிட் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இவன் இப்போது சப்போர்ட் லைனில் தான் இருக்கான். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா support number two ம் சப்போர்ட் நம்பர் டூ வந்து சப்போர்ட் எடுத்துட்டான். இப்போ இவன் கரெக்டாக சஸ்டெயின் ஆகிற இடம் சப்போர்ட் நம்பர் ஒன், சரிங்களா. மேலேருந்து கீழே விழுறான். கீழே விழுந்து சப்போர்ட் ஒன்றில் சப்போர்ட் எடுக்க பார்க்குறான், அவனால் முடியல. இப்போது சப்போர்ட் டூலேருந்து மேலே வந்துட்டுருக்கான். ஸோ இவன் பிரேக்கர் கொடுத்தாலும் என்ட்ரி ஆகலாம், இல்லை அப்படின்னா நைன் டே மூவிங் ஆவரேஜை ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு நீங்கள் என்ட்ரி எடுத்துக்கலாம். Next Tata Tech. Tata Tech so Tata Tech தரப்புல வந்து பெரிய நியூஸில் எதுவும் கிடையாதுங்க. கம்பெனி வந்து செமிகண்டக்டர் பிஸ்னஸில் ஈடுபட போகிறாங்கன்ற ஒரு டாக் இருக்குது. கம்பெனி ரீசெண்டாக எயிட் ருபீஸ் டிவிடெண்ட்டை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஐபிஓ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் நல்ல ஒரு ப்ரீமியம் வந்து லிஸ்ட் ஆனால் ஆயிரத்தி நானூறு வரைக்கும் போனான் அந்த வீக்கில். அதுக்கப்புறம் தொடர் சரிவு தான். ஸோ இப்போது அவன் பிரேக் அவுட் கொடுத்தான், நைன் டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே ட்ரேட் ஆனான் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெய்லி சார்ட்டில் வச்சு பார்க்கும்போது தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை டச் பண்ணி கீழே விழுந்துட்டான். ஒரு ஸ்ட்ராங்கான வால்யூமும் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், வால்யூம் சர்ஜில் வால்யூம் வந்தாலே இவன்கிட்ட வந்து என்ட்ரி இருக்கும். அடுத்து பிராமல் ஃபார்மா, இதுக்கும் பார்த்தீங்கன்னா five out of five rating வந்து அனலிஸ்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. பிராமல் ஃபார்மாவை பார்த்தீங்கன்னா இன்னும் இருபத்தி எட்டு சதவீதம் உயர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கடந்த த்ரீ லாஸ்ட் குவார்ட்டர்ஸோடைய ரிசல்ட் எடுத்து பார்த்து பார்க்கும்போது ஃபார்ட்டி த்ரீ க்ரோர்ஸ் லாஸில் இருந்த கம்பெனி லாஸ்ட்டு குவார்ட்டருடைய ரிசல்ட்டில் பாசிட்டிவாக மாறியிருக்காங்க. எண்பத்தி ஒம்பது கோடி நெட் ப்ராஃபிட்டை பதிவு பண்ணியிருக்காங்க. Year on year revenue growth வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் உயர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியாக உயர்ந்திருக்கு. ஸோ இவங்க இப்போது ட்ரெண்ட் லைனுக்கு மேலே, அதாவது ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலே தான் இருக்காங்க. பட் இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரகிள்னஸ் தெரியுது. மேபி ரெசிஸ்டன்ட் நம்பர் டூவை வந்து நூற்றி அறுபத்தி ஒன்றா நம்ம வச்சுக்கலாம். நூற்றி அறுபத்தி ஒன்றை தாண்டி டெய்லி சார்ட்டில் ஒரு கேண்டில் போகும்போது என்ட்ரி எடுக்கலாம். இன்னொரு நல்ல விஷயத்துக்கு நல்ல என்ட்ரிக்கு நூற்றி அறுபத்தி ஆறுக்கு மேலே ஷேர் போகும்போது பை பண்ணுங்கள். அப்போ தான் லிக்விடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
அடுத்து ஏஞ்சல் ஒன். இதுக்கு analytics thirty five percentage upside potential கொடுத்துருக்காங்க. Four point three ratings out of five கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது. வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் வந்து தெரியுது. அதாவது ட்ரெண்ட் ரிவர்சல் நடக்குதுங்க. இதோடைய ஒரு சின்ன சப்போர்ட், மைனர் சப்போர்ட் லெவல் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி சாரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து தான் சப்போர்ட் எடுக்கிறான். ஸோ இன்னும் பேட்டன் பிரேக் எதுவும் வரல. Because share பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆயிரம் ரூபாயில் இருந்து மூவாயிரம் வரைக்கும் போயிட்டான் இல்லைங்களா? கிட்டத்தட்ட two hundred and seventy seven percentage returns within one year. பத்து லட்சம் போட்டிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட இப்போ இருபத்தி ஏழு லட்ச ரூபா இருக்கும். ஸோ இதோடையில பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கியூஐபி மூலமாக ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then இதில் இருக்க ஒரு நெகட்டிவான நியூஸ் எதுனா, கடந்த மூணு குவார்ட்டர்ஸாக கிளைண்ட் அக்விசிஷன் பெருசாக இல்லை. அதாவது கிளைண்ட்ஸோடைய புது கிளைண்ட்ஸோடைய எண்ணிக்கை கம்மியாயிட்டே வருதுங்க. ஆக்டிவ் யூசர்ஸ் கம்மியாயிட்டே வராங்க. ஸோ இது வந்து நெகட்டிவாக பார்க்கப்படுற நிலையில் ஷேர் கீழே போயிட்டுருக்கு. ஸோ ஏஞ்சல் ஒன்ல இப்போதைக்கு என்ட்ரி கிடையாது. மேபி ஒரு சின்ன என்ட்ரி, மைரான மைனரான என்ட்ரி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபா தொண்ணூறு பைசால வரும். டார்கெட் மூவாயிரத்தி இரநூறுவா வச்சுக்கலாம். அடுத்து உஜ்வான் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். அடுத்தடுத்து நல்ல பங்குகளும் இருக்குது. உஜ்வான் ஸ்மால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்சைட் பொட்டன்ஷியல்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியில் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நியூஸில் எதுவும் கிடையாதுங்க. நெட் ப்ராஃபிட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் உயர்ந்திருக்கு. கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் மூவாயிரத்தி சரி முந்நூற்றி அறுபத்தொம்போது கோடியாக இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு சதவீதம் குரோத் இருக்குது. ஸோ ரொம்ப பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து இருபத்தாறு சதவீதம் உயர்ந்திருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் ருபீஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பெருசாக பேட்டர்ன் பிரேக் அவுட்லாம் எதுவும் கிடையாது. இப்போ தான் இவன் ஐபிஓ ப்ரைஸ்க்கே வர்றான் அறுபத்தி ரெண்டு ரூபாயில். எப்போது நாலு வருஷம் கழித்து இப்போ தான் அந்த உச்சத்தை வந்து அடையிறான். ஸோ டச் பண்ண உடனே கீழே வந்துட்டான். ப்ரைஸ் செக்ஷன்லேயும் பெருசாக எந்த விஷயமும் கிடையாது. இந்த ஸ்டாக்கை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு போகும்போது ஹெவி வால்யூமில் பிரேக் விட்டுருந்தா என்ட்ரி எடுக்கலாம். Next V I P industries. V I இதில் வந்து நிசப் கோத்ரேஜ் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஷேரும் கீழே விழுந்துட்டுருக்கான். கிட்டத்தட்ட எட்நூறுரூவா ஹைலேருந்து அவன் நானூற்றம்பத்தெட்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட thirty eight to forty percentage correction நடந்திருக்கு. எந்த சப்போர்ட்டையும் அவன் மதிக்கலை. இது ஒரு மைனஸ் சப்போர்ட்டு. சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்ததுக்கப்புறம் வந்த சப்போர்ட் அது. அதை பிரேக் பண்ணால் மெயினான சப்போர்ட் ஐநூற்றி அஞ்சு, அதையும் பிரேக் பண்ணிட்டான். இப்போ அவன் இருக்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா நியரஸ்ட்டு சப்போர்ட் தான். பார்க்கலாம் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. மதிச்சு மேலே போனோம் அப்படின்னா போவோம். பட் பாசிட்டிவான நியூஸ் எதுவும் கிடையாதுங்க. ஸோ இப்போதைக்கு இதை அவாய்ட் பண்ணிடுங்க. செல்லோ வேர்ல்டு, செல்லோ வேர்ல்டுக்கு பை ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. Four point two points, twenty four percentage upside potential கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பெனி ரீசெண்டாக கியூஐபி ஃபண்ட்ரைசிங்க்கு முற்பட்டிருக்காங்க. எண்பத்தி ஆறு லட்சம் ஈக்விட்டிஸை இஷ்யூ பண்ண போகிறாங்க. இந்த கம்பெனியோட கியூ ஃபோர் வந்ததுக்கப்புறம் ஷேர் எட்டு சதவீதம் கீழே விழுந்துச்சு. காரணம் அந்த கியூ ஃபோர் வந்து ஏற்றுக்கொள்ளும் தக்கபடியாக இல்லை. ஏன்னா revenue eleven percentage, net profit eleven percentage அப்படின்னு தான் ஏறி இருந்துச்சு. மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணவே கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவனும் ஒரு ரெசிஸ்டன்ட் ஜோனில் தான் இருக்கான். இதுதான் அவனுடைய ரெசிஸ்டன்ட் பாயிண்ட், சரிங்களா? நம்ம டெய்லி சார்ட்டில் பார்த்தோன்னா இது நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பிரேக் அவுட்டுக்கு அடுத்து அதை ஃபெயில் பண்ணிகிட்டு இருக்கான். ஏப்ரல் மாதம் பிரேக் அவுட்டு ஃபெயிலு, அதுக்கப்புறம் மே மாதம் பிரேக் அவுட்டு அதையும் ஃபெயில் பண்ணிட்டான். இப்போ மறுபடியும் ராஜா சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டுருக்காரு. இதை பிரேக் அவுட் பண்ணி இந்த தடவை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தாண்டினா மட்டும் என்ட்ரி எடுங்க, இல்லைனா இப்போதைக்கு இதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நம்ம வந்து லாஸ்ட்டு பங்குக்கு வந்துட்டோம். சொனாட்டா சாஃப்ட்வேர் தான் லாஸ்ட்டு. ஐடி செக்டாரை சேர்ந்த எல்லா பங்குகளும் கீழே போயிட்டுருக்கு. காரணம் ரெசெஷன். ரொம்ப வருஷமாக ரெசெஷன் ரெசெஷன் சொல்லியிருந்தாங்க, பட் ரெசெஷன் வரல. இப்போ ஷேர் நைன் டே மூவிங் ஆவரேஜில் இருக்கான். இங்கிருந்து மேலே போனால் அப்படின்னா கண்டிப்பாக ரெசிஸ்டண்ட்டை ஹிட் பண்ணுவோம். Upside potential twenty point eight percentage. சாரிங்க, நல்லா பார்க்கலாம் இருங்க. Sixteen to sixteen point five வரைக்கும் நம்ம அப்சைட் பொட்டன்ஷியல் வச்சுக்கலாம். அதுவும் ரீசன்ட் சப்போர்ட் தான் வச்சுருக்கோம். ஸோ சப்போர்ட் உடச்சா இல்லைங்களா, மறுபடியும் மேலே போகும்போது அது ரெசிஸ்டன்ட். அவ்வளோதான் கான்செப்ட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நம்புறேன். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.